அனைவருக்கும் வணக்கம். 2017இல் கூவத்தூரில் என்ன நடந்தது என்று அதிமுக முன்னாள் ஒன்றிய செயலாளர் ராஜு என்பவர் பத்திரிகையாளருக்கு கொடுத்த பேட்டி வைரலாகி வருகிறது. 2017இல் அதிமுக சசிகலா தலைமையில் ஒரு அணியாகவும் ஓபிஎஸ் தலைமையில் ஒரு அணியாகவும் செயல்பட்டனர். ஓபிஎஸ் சசிகலாவுக்கு எதிராக தர்மயுத்தம் தொடங்கினார். ஓபிஎஸ்க்கு ஆதரவாக 18 எம்எல்ஏக்கள் இருந்தனர். அப்பொழுது ஆட்சி கவிழ்ப்பு ஏற்பட்டுவிடக்கூடாது என்பதற்காக சசிகலா ஆதரவு எம்எல்ஏக்கள் கூவத்தூரில் உள்ள தனியார் விடுதியில் தங்க வைக்கப்பட்டனர். அந்த சமயத்தில் சட்டமன்ற உறுப்பினர்கள் மது போதையில் நடனமாடுவது போன்ற காட்சிகள் சமூக ஊடகங்களில் வைரலானது. அப்பொழுது கூவத்தூரில் தங்கியிருந்த சேலம் முன்னாள் எம்எல்ஏவும் சேலம் மாவட்ட செயலாளருமான வெங்கடாச்சலம் தனக்கு ஒரு சின்ன பொண்ணு நடிகை வேணும் என்று கேட்டதாகவும் அந்த நடிகை ரூபாய் 25 லட்சம் பெற்றுக்கொண்டு வந்தார். இதனை நடிகர் கருணாஸ் ஏற்பாடு செய்தார் என்று செய்தியாளர் சந்திப்பில் ராஜு பத்திரிகையாளருக்கு தெரிவித்தார். ராஜு 2017இல் நடந்த விஷயத்தை 7 வருடமாக சொல்லாமல் இருந்தது ஏன்? தனக்கும் இப்படி ஒரு வாய்ப்பு வரும் என்று நினைத்து இருந்தாரா? சட்டமன்ற உறுப்பினருக்கு மது மாது என்று ஏற்பாடு செய்த தலைமை ஒன்றிய செயலாளரான தனக்கும் ஏற்பாடு செய்து கொடுக்கும் என்று 7 ஆண்டு காத்திருந்தாரா? தனது அரசியல் எதிரியை பழிவாங்க வேண்டும் என்று நினைத்துக் கொண்டு ஒரு பெண் மீது அவதூறு பரப்புவது மிகப்பெரிய குற்ற செயல். ஒரு நடிகை, ஒரு நடன கலைஞர் தான் கொடுக்கும் பணத்துக்கு கூப்பிட்டால் வந்து விடுவார் என்ற எண்ணமும் பெண்ணை போதைப் பொருளாக பார்க்கும் எண்ணமும் ராஜீவ் போன்ற அரசியல் அதிகார போதை கொண்ட நபர்களிடமிருந்து விலக கடுமையான தண்டனை வழங்க வேண்டும். நன்றி, வணக்கம்.